இந்தியாவுல ரயில் போக்குவரத்துக்கு முக்கியமான ஒண்ணா இருக்கு. தினசரி மில்லியன் கணக்கான மக்களை இணைக்கிற முக்கிய உயிர் நாடியா நம்ம ஊர் ட்ரெயின்ஸ் இருக்கு. குறைந்த விலையில பயணம் செய்ய சௌகரியமா இருக்கிறதால பலரும் ரயில் பயணத்தை தான் விரும்புறாங்க. நீங்க ட்ரெயின்ல பயணம் செய்யும் போது ரயில் பெட்டிகளின் ஓரங்கள்ல வண்ணமயமான கோடுகள் வரையப்பட்டிருக்கிறத நம்மள பல பேர் கவனிச்சிருப்போம். இந்த கோடுகள் மஞ்சள், சிவப்பு, சாம்பல் மற்றும் வெள்ளை இந்த மாதிரியான வேறு வேறு கலர்கள்ல இருக்கும். பொதுவா பாக்குறதுக்கு அது வெறும் அலங்கார வடிவங்களா தோணலாங்க. இருந்தாலும் இந்த வண்ணமயமான கோடுகள் குறிப்பிட்ட மற்றும் நடைமுறை நோக்கங்களாக வரையப்பட்டிருக்கு அப்படின்னு பெரும்பாலான பயணிகளுக்கு தெரியறது கிடையாது. சரி, இந்த வர்ணங்களுக்கான காரணம் என்ன? நீல நிற பெட்டிகளை வரையப்பட்ட வெள்ளை கோடுகளோட நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த வெள்ளை கோடுகள் பொது பெட்டிகளை குறிக்க பயன்படுது. நீல பின்னணியில வெள்ளை கோடுகளை கொண்ட ஒரு பெட்டியை பார்க்கும்போது இது வழக்கமான பயணிகளுக்கான பெட்டி அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஊனமுற்ற பயணிகளுக்காகவும் மருத்துவ உதவி தேவைப்படுறவங்களுக்காகவும் மஞ்சள் அடையாளங்களை கொண்ட பெட்டிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த பெட்டிகள் வழக்கமான ரயிலின் முன்புறத்துல அமைஞ்சிருக்கு. இதனால அவசரம் அல்லது மருத்துவ தேவைகளுக்கு எளிதா அணுக முடியும். மஞ்சள் நிறம் ரயில்வே ஊழியர்களுக்கும் பயணிகளுக்கும் அவசர காலங்கள்ல அல்லது உதவி தேவைப்படும் போது இந்த பெட்டிகளை விரைவா கண்டறிய உதவுது. சாம்பல் நிற கோடுகள் பெண்கள் மட்டுமே இருக்கிற பெட்டிகளை குறிக்க பயன்படுத்துது. இந்த பெட்டிகள் பெண் பயணிகளுக்காக பிரத்யேக இடங்களா இருக்கு. குறிப்பா நெரிசலான பயணங்களின் போது அவங்களுக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான சூழலை உருவாக்குது. சாம்பல் நிறம் கொண்ட பெட்டிகள் இருக்கிறது பெண்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிக்காக இந்திய ரயில்வேயின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்குது. ரெட் கலர் கோடுகள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் பெட்டிகளை குறிக்குதுங்க. அது பெரும்பாலும் உள்ளூர் ரயில்கள்ல காணப்படுது. வழக்கமான பெட்டிகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த பெட்டிகள் அதிக வசதி, தனி உரிமை மற்றும் வசதிகளை வழங்குது. இருந்தாலும் இதுக்கான டிக்கெட் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதை தவிர ரயில் பெட்டிகளின் நிறமும் ரயில் சேவை பற்றிய முக்கியமான தகவல்களை தெரிவிக்குது. எக்ஸ்பிரஸ் அல்லது சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள்ல நீல பெட்டிகள் இருக்கும். இது மணிக்கு எழுபதுல இருந்து நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல பயணம் செய்யும். பழைய மீட்டர் கேஜ் ரயில்கள் பொதுவா பழுப்பு நிறத்துல இருக்கும். அவற்றின் பழங்கால மற்றும் பாரம்பரிய வடிவமைப்பை பிரதிபலிக்குது. இதுக்கிடையில இந்திய ரயில்வேல புதிதா இணைஞ்சிருக்கிற வந்தே பாரத் ரயில்கள் நவீனத்துவம் மற்றும் செயல்திறனை குறிக்கும் நேர்த்தியான வெள்ளை பெட்டிகளை கொண்டிருக்கு.